எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயாம். கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டாம். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே நீ தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோ வென்றா கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. ஹல்லேலூயா. யோசுவா இருபத்தி நாலுல பதினஞ்சுல கடைசியில் வாசிக்கும் பொழுது, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போன்னு சொல்லி யோசுவா சொல்றாரு பாருங்க. கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததை கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம். யோசுவா சொல்லுகிறார் பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு குடும்பத்தில் பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஹல்லேலூயா. என் வீடு உன் வீடு, நீ அதை கொண்டு வந்தா இதை கொண்டு வரல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஜெபிக்க மாட்டேன், நீ மட்டும் ஜெபிச்சா போதும், உனக்கு தான் அந்த பிள்ளை வளர்க்குறதுக்கு கடமை. ஒரு சகோதரி சொன்னாங்க, பிள்ளை ஒரு பாடத்தில் கொஞ்சம் மதிப்பெண் கம்மியாக வாங்கிட்டு அதை கணவன் அப்படி திட்டுறாங்களாம், உனக்கு ஒரு பொறுப்பே இல்லை, பிள்ளைக்கு ஒழுங்காக சொல்லி கொடுக்க வேண்டியதானே. சண்டை பாருங்க, அதனால சண்டை. அந்த சகோதரி ஃபோன் பண்ணி அழுதாங்க, வீட்டில் நிம்மதியே இல்லைக்கா, ஒரே சண்டை, கொஞ்சம் மார்க்கு கம்மியாகிட்டான்னு சொல்லி சண்டை. அப்போ நீ என்ன பேசுகிறனா? ஒன்றுமே பேசலை. ஹல்லேலூயா. பேசுனா பாருங்க சண்டை வந்துடும். ஹல்லேலூயா. அப்போ நான் சொன்னேன், நீ பேசுறது பிரயோஜனம் இல்லைம்மா, நீ செபி. பிள்ளைகளை வளர்ப்பதற்கு ரெண்டு பேருக்கும் என்ன செய்ய உண்டு, பங்கு உண்டு. ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்காக பெற்றோர் என்ன செய்யணும்? செபிக்கணும் பாருங்க. நீ செபி, நான் எதுக்கு செபிக்கணும்? அப்புறம் பிள்ளை ஒரு தப்பு பண்ணோன்னே நீ வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, அதனால தான் பிள்ளை இப்படி போயிட்டு இருங்க. இதனாலே பாருங்க கணவன் மனைவிக்குள்ள வீட்டில் சண்டைகள், ஒருமனை இல்லை, ஒற்றுமை இல்லை. அதனால தேவ ஆசீர்வாதமும் வீட்டில் இல்லை பாருங்க. ஹல்லேலூயா. வாங்க செபிப்போன்னு சொன்னா, ஆ நீ செபி, நீ செபித்து செபித்து ரொம்ப பரிசுத்தமாக வாழ்றா பாரு, இன்னைக்கு பாருங்க, ஒற்றுமை இல்லாதனால தான் இன்னைக்கு குடும்பங்கள் உடஞ்சி நொறுங்கி கிடக்குது பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு கணவன் மனைவிக்கு பாருங்க பயங்கரமான சண்டை. ஹல்லேலூயா. ஏதோ ஒரு ஆள் திட்டுவார், அன்னைக்கு பயங்கரமாக அடிச்சிட்டாரு. சகோதரி போன் பண்ணி அழுதான். இவர் ஏற்கனவே திட்டுவார், ஏதோ திட்டுறாரு, நம்ம பிள்ளைகளுக்காக வாழணும்னு சொல்லி அமைதியாக இருந்து இன்னைக்கு அடிச்சிட்டாரு. இவர்கிட்டலாம் இனி வாழவே முடியாது, நான் எங்கள் அம்மா விட்டு போகிறேன். ஒரு பிள்ளை பாருங்க. ஆமாம், நான் செபித்தேன், இசப்பா என்ன பண்ண, அது போராட்டமா, வீட்டில் மந்திரவாதம் போராட்டம், ரெண்டு பேரும் பிரிஞ்சு போன்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவன் வந்து சில நேரங்களில் கத்துவான். அந்த நேரத்துல இவன் அமைதி ஆயிட்டு இவளை செவிக்க சொல்லு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை ஒன்று விட்டு விலகாமலும் சமாதான உடன்படிக்கை ஒன்று விட்டு விலகாமலும் இருக்கும்னு சொல்லி வசனம் சொல்லுது. நான் அவள் திருமணம் பண்ணி வச்சேன். குடும்பம்லாம் பிரிஞ்சு போகிறது, அம்மா விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லு, உட்காந்து செபிக்க சொல்லு, நீ அந்த கட்டுகளை உடன்னு சொன்னார் பாருங்க. செபித்தோம், அந்த கட்டுகளை உடைத்தோம். சாயங்காலம் வரும் பொழுது ஹல ஒரு சமாதானம் வந்து பாருங்க. ஒருவேளை அந்த மனைவி அன்னைக்கு கணவன் அடிச்சாருன்னு சொல்லி தாய் வீட்டுக்கு போயிருந்தா தாய் சொல்லியிருப்பாங்க, நான் உன்னை ஒரு நாளும் உன்னை திட்ட மாட்டேன், உன் கணவனையும் அடிச்சிட்டாரா, ம் என் வீட்டில் உட்காருமா, நான் உனக்கு சாப்பாடு போடுறேம்மா, நான் உன்னையும் உன் பிள்ளைய வளர்க்கம்மா சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஆனால் தேவ ஜனங்களை, நீ கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம் வேணும், ஒற்றுமை வேணும், விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும் பாருங்க. அதில் பாரு, கணவன் மனைவி விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை. அவங்க பேசுனாங்கன்னா இவன் நாளை பேசுறது. அதில் அவங்க பேசும்போது அமைதியாக உட்காந்து ஆண்டு சமூகத்தில் உட்காந்து செபிங்க, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன். நிறைய குடும்பங்கள் பிரிந்து விட்டது. நிறைய குடும்பங்களை சர்ப்பம் பிரித்து போடுறதுக்கு ரெடியாக உட்காந்துருக்கிறான். ஏவாளை ஏமாத்தின சர்ப்பம் குடும்பங்களுக்கு விரோதமாய் பாளையம் இறங்கி கிரியை செய்து கொண்டிருக்கிறான். வானமரத்தில் பொல்லாத சேனைகள் எல்லாம் நீ விட்டு கொடுத்து வாழும் பொழுதுதான் அவன் குடும்பம் பாருங்க தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்க பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். நிறைய பிள்ளைகள் சொல்றது, எங்கள் அம்மா அப்பா சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, நாங்கள் எப்படியோ வாழ்கிறோம். இல்லை தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. நீ கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வேணும் பாருங்க, ஒரு மனம் வேணும் பாருங்க. எங்கள் வீட்டில் பாருங்க, திருமணம் பண்ணி நான் போனது மந்திரவாதி வீடு, அழுகையும் வேதனை தான். ஹல்லேலூயா. திருமணம் ஆன அன்னைக்கே சொல்லிட்டாங்க, நீ வந்தது மந்திரவாதி வீடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எப்படி செபிப்பியோ செபிச்சுக்க. ஹல்லேலூயா அப்படி சொன்னாங்க. ஆனால் பாருங்க, வாழ்க்கையில் மிக பாடுகளை துன்பங்களை அனுபவிக்க அனுபவிக்க அழுக கண்ணீர் வேதனை பிஸ்னஸ் ஒன்றும் எங்களுக்கு வாய்க்காது. அப்போ எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, என் நிமித்தம் தானே நீ இவ்வளோ கஷ்டப்படுறா, நீ வேற யாராவது திருமணம் பண்ணியிருந்தா இந்த வறுமை உன்னை தொட்டிருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு திருமணம் பண்ணனால தான் நீங்கள் இந்த வறுமைக்குள்ள வந்துட்டீங்க.
என்னைய கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரு, அதனால தான் கர்த்தர் உங்களுக்கும் இந்த கஷ்டம் கொடுத்துருக்காரு. உடனே பிறகு அந்த சண்டை வராது பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஹல்லேலூயா ஹல்லேலூயா, எங்கள் குடும்பத்தில் பாரு ரொம்ப வசதியாகவும் இல்லை, கஷ்டத்தில் இல்லை, அழகாக எங்கள் வீட்டில் திருமணத்துக்கு முன்பு கர்த்தர் நடத்தினா. எங்கள் வீட்டில் நான் தான் பெண் பிள்ளை, அஞ்சு பேர் பாருங்க, நான் தான் மூத்தவா. வீட்டில் பாருங்கள், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா கடை வச்சுருந்தாங்க. கஷ்டம் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் திருமணம் பண்ணி போன வீடு பாருங்கள், அவ்வளோ ஒரு வேதனை, அவ்வளவு சஞ்சலம், அவ்வளவு பாடு அனுபவித்தேன். எல்லாரும் பாடு தான் அனுபவிக்க பாருங்க. என்னுடைய பாடுகளை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ என் கணவன் சொல்ல வார்த்தை அதுதான், என்னையால தான் நீ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், என்னையால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுவேன். அந்த சண்டை வராது பாருங்க. உடனே நாங்கள் செபிக்க ஆரம்பிப்போம். ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஏசப்பா, நாங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் கஷ்டப்படலாம், எங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்கணும். ஹல்லேலூயா. இப்படி தான் நாங்கள் செபிப்போம் பாருங்க. அம்மையன் சில நமக்கு வீடுகளில் பாருங்க, சண்டை வர்றதுக்கு காரணம் ஒன்று அவங்க சொன்ன இவங்க நாளை சொல்லி பாருங்க, வீட்டில் சண்டை. அதனால பிள்ளைகள் பாருங்க கேட்பாங்க, எங்கள் அம்மா அப்பா எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறாங்க, வீட்டில் ஒரு அன்பே இல்லை. அதனால நான் பார்த்தேன், ஆமாம், நான் கேள் ஃப்ரெண்டு பிடிச்சேன், பாய் ஃப்ரெண்டு பிடிச்சேன். ஹல்லேலூயா. அப்புறம் இந்த பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு பாருங்க, அவங்கள தான் திருமணம் போகணும்னு சொல்லி கடைசியில் பாருங்க பெற்றோர் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை பாருங்க. இன்னைக்கு தான் பெற்றோராகி உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். ஹல்லேலூயா. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அமேன் தாங்க சகிக்க முடியுமோ அவ்வளவுக்குள்ள குடும்பத்தில் நீங்கள் தாங்கிக்கிடுங்க, சகிச்சுக்கிடுங்க. இவர்கிட்ட வாழ முடியுமா? நான் நல்ல சம்பளம் வாங்குறேன், இவர்கிட்ட எதுக்கு நான் வாழணும்? இல்லை தேவ பிள்ளைகளே, நீங்கள் அம்மா வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அவமானம். ஹல்லேலூயா. தாங்கி சகிச்சு செபிங்க. ஆண்டு சமையல் நின்று செபிங்க. உங்க செபிக்க கணவன் வரலையா, மனைவி வரலையா, பிள்ளைகள் வரலையா, தூதர்களோடு ஆராதிப்பேன், ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். தூதர்கள் வந்து ஆராதிப்பாங்க. நீங்க செபிக்கும் போது தூதர் இறங்கி வருவாங்க. எங்களை செபிக்க யாரும் இல்லைப்பா, நான் தான் செபிக்கேன். தூதர்கள் வருவாங்க பாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, உங்க வீட்டில் எல்லாம் செபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசம், அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்க. இன்னைக்கு கணவன் மேல ஒற்றுமை இல்லை பாருங்க. நிறைய குடும்பங்கள் பிரிவினைகள். இவர்கிட்ட நான் எதுக்கு வாழ, மனைவிட்ட எதுக்கு வாழணும்? இல்லைன்னா பாருங்க, குடும்பத்துக்குள்ள அக்காளோ தங்கச்சோ அண்ணனோ தம்பியை உள்ள நுழைஞ்சு பாருங்க, கணவன் மனைவி வாழ விட மாட்டாங்க. எதையாவது சொல்லி கொடுத்து அப்படி இப்படின்னு பாருங்க என்ன செய்வாங்க, சொல்லி கொடுத்து வீட்டில் சண்டை ஒரு நிறைய குடும்பங்கள் பாருங்க. அப்படி அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உள்ள நுழைஞ்சு பாருங்க, சொல்லி கொடுத்து ஹலோ வீட்டில் சண்டை. நீங்கள் யார் பேச்சையும் கேளாதுங்க. ஆண்டு சமூகத்துக்கு நீங்கள் போங்க.
ஹல்ல கணவனாலும் சரிதான், மனைவியாலும் சரிதான், ஆண்டவர் சமூகத்தில் போய் பாருங்க. ஹல்ல இன்னைக்கு செபிங்க. இயேசுவே எனக்கு கோபம் வருது. சில சொல்லுவாங்க, எங்கள் அம்மா வீட்டு என்ன இப்படி வளர்ந்தேன் அப்படி வளர்ந்தேன். கணவன் சொல்லுவார், எங்கள் அம்மா என்னை அப்படிலாம் எனக்கு பண்ணி பார்த்து நீ ஒன்றுமே பண்ணி கொடுக்க மாட்டேக்கா. நிறைய குடும்பங்கள் பாருங்க, சமாதானம் இல்லை, ஒரு மனம் இல்லை, ஒற்றுமை இல்லை. அதனால தேவ ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஆசீர்வாதம், அவர் அதனோடு வேதனை கூட்டா. ஹல அதனால வியாதிகள் பாருங்க, டென்ஷன், கோபம். ஹல்லேலூயா. ஒரு வேளை கணவன் மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கலாம், ஒரு உபச்சாரம், வேசித்தனம், கோபம், எரிச்சல். ஹல்லேலூயா. உபவாசம் போட்டு செபிங்க தேவ பிள்ளைகளே. இவர்கிட்ட வாழ முடியாதுன்னு சொல்லி நீங்க நினைச்சிடாதங்க. தேவனே உங்களுக்கு உதவி செய்வா. இன்னைக்கு செபிக்கும் பொழுது ஒரு சில நாட்களுக்குள்ள, ஒரு ஒரு சில மாதங்களுக்குள்ள, ஒரு சில வருடங்களுக்குள்ள அந்த பிரச்சனை உங்களுக்கு மாறி பாருங்க. குடும்பம் சந்தோஷமாய் வாழும் பாருங்க. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது நூற்றி முப்பத்தி மூணாம் சங்கீதத்துல, ஹல்லேலூயா, ஏதோ சகோதர ஒருமித்து வாசம் பண்ண எத்தனை நன்மை இன்பமானது. கடைசியில பாருங்க, அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்கேயுமே ஒற்றுமை பார்க்க முடியல. அக்கா தங்கச்சி அண்ணது ஒரு பொல்லாத பொறாம கண்கள் பாருங்க, எரிச்சலின் ஆவிகள். ஹல்லேலூயா. ஹல்ல எங்க பார்த்தாலும் பாருங்க போட்டிகள், எரிச்சல் தான், மந்திரவாதங்கள். அது இந்த நாட்கள்ல பாருங்க, குடும்பத்துக்குள்ள தான் மந்திரவாதம். நிறைய குடும்பங்கள் மந்திரவாதம். ஒண்ணுக்கு ஒண்ணு பாருங்க பேச முடியாதபடி சண்டைகள், மந்திரவாதம், இங்கே எங்கே இழுத்துட்டு பாரு. குடும்பங்கள் உடஞ்சு நொறுங்கி கிடக்குது. தேவ பிள்ளைகள் எல்லா பிரச்சனையும் ஆண்டு சமூகத்துல கொண்டு வைங்க. ஹல்ல எங்களுக்கு சமாதானம் தாங்கப்பா, ஒரு மனம் தாங்கப்பா. ஹல்லேலூயா. கடன் பிரச்சனையை ஆண்டு சமூகத்துல எழுதி வச்சு நீங்க செபிங்க. இவர் இவ்வளோ கடனாகிட்ட எல்லாம் கடனை அடைக்க முடியும், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகள் பாருங்க அனாதையாய் போயிடும். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில் சமாதானமும் ஒரு மனமும் ஒற்றுமை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அதெல்லாம் ஆசீர்வாதம் பாருங்க. பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பார்கள். பிள்ளைகள் பார்ப்பாங்க, இவ்வளோதான் எங்கள் பிரச்சனை வந்தாலும் எங்கள் அம்மா தாங்கிக்கிட்டு தாங்க, எங்கள் அப்பா ஏசினாலும் எங்கள் அம்மா சகிச்சுக்கிட்டு தாங்க. செல்ல பிள்ளைகள் சொல்லும், பைத்தியம் மாதிரி உட்காந்துருக்கியம்மா, அப்பா என்ன திட்டு திட்டுறாரு. அது பைத்தியம் இல்லைங்க. ஹல்லையில தாங்கி சகிச்சு பொறுத்து போகும் பொழுது குடும்பம் கட்டப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளைகள் பேசும் பொழுதும் பாருங்க, அதை தாங்கி சகிச்சு நீங்கள் வரும் பொழுது உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு அமே சமாதானத்தை கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற்றிடுவார் மாறுவார்கள். உன் பிள்ளையின் சமாதானம் பெரிதா இருக்கும். இன்னைக்கு பிள்ளையுடைய சமாதானம் பெரிதா இல்லை, பிள்ளையுடைய வேதனை தான் பெரிதா இருக்கிறது.
என் பிள்ளை அற்புதம், அடையாளம், முத்திரம், மோதிரம். சொல்லுவாங்க சொல்லுவாங்க பிள்ளை சனி, இதை பெற்றதோட சும்மா இருந்திருக்கலாம். இல்லை தேவ பிள்ளைகளே, ஆண்டு சமூகத்தில் இன்னைக்கு கணவன் மனைவிமா நின்று ஜெபிங்க. ஜெபிக்க வரல, இன்னைக்கு தனியாக நான் தூதர்களோடு ஆராதிப்பேன், என் ஜெபத்தை கேட்க தூதர்கள் இறங்கிட்டாங்க. ஜெபிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. வேதத்தில் பக்தமா பாருங்க, ஆபிரகாம் தேவனோடு சஞ்சரித்தா, ஈசாக்கு தேவனோடு மனைவிக்காக அவர் ஜெபிச்சாராம். ஹல்லேலூயா. நோவா பாருங்க, ஆமே அந்த நாட்களில் எல்லாரும் அழிஞ்சு போனாங்க. ஒரு பேழை உண்டு பண்ணி குடும்பத்தை காப்பாற்றினாரு. நீ குடும்பங்களை காப்பாற்றும் உடைய கணவனை மனைவி அழைக்கிறார். குடும்பம் கட்டப்படும் போலதான் பாருங்க. ஆமே இன்னைக்கு போற சபையில ஆமே ஹல்லேலூயா அங்க ஒரு சமாதானம் உண்டாகும். சபல வரிக்கிறவா ஒரு கணவன் பாருங்க, மனைவி தவறான ஒரு ஹல்லேலூயா தவறானதா பாருங்க, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்ததுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த சகோதரன் ஏன்ட்ட அழுதாங்க, என் மனைவி இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டா, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சமூகத்தில் அழுதேன், ஏசப்பா அவங்களுக்கு ரெண்டு மூணு குழந்தை பாருங்க, என்னப்பா பண்ணுவது அப்படின்னு சொல்லி. அந்த குடும்பம் மீண்டுமாக இணைந்து வாழணும். மந்திரவாதத்தினால அந்த குடும்பம் பிரிந்து போயிட்டது. நீ செபின்னு சொன்னார் பாருங்க. நம்மால் பல மாதங்கள் அந்த குடும்பத்துக்காக அழுதேன், இப்படியாவது இந்த குடும்பம் சேர்ந்து வாழணும் ஏசப்பா, மனம் இறங்குங்கன்னு சொல்லி அழுதேன் பாருங்க. ஒரு வருஷத்துல பாருங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அந்த பிள்ளைகள் பாருங்க, அங்கே எங்கேயும் ஹாஸ்டலில் படிக்க விட்டுருந்தாங்க. கணவன் மனைவி சேர்ந்தன பிள்ளைகள் ஒன்றாய் வந்து பாருங்க வீட்டிலேருந்து ஸ்கூல் படிக்க ஆரம்பித்தாங்க. அந்த குடும்பத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷம். இன்னைக்கு பாருங்க நிறைய குடும்பங்கள் ஏதோ பிரச்சனை, பாடுகள். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாருங்க மந்திரவாதத்தினால பிரிந்து போகிற, தாங்க முடியல, சகிக்க முடியல. ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, என்ன பிரச்சனை பாருங்க தேவ சமூகத்தில் கொண்டு வைங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாரு பாருங்க. ஒற்றுமையா இருங்க, சம தாங்கிக்கிடுங்க, சகிச்சுக்கிடுங்க. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் சோதித்த பிறகு கர்த்தர் பொன்னாக மாற்றுவாரா பாருங்க. உங்க குடும்பம் பொன்னாக கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. கொஞ்ச நாள் அந்த பாடுகளை நம்ம அனுபவிக்கும் பாருங்க. அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்கு. இது வரைக்கும் நீங்க அழுதுருக்கலாம், இன்னைக்கு கர்த்தர் உங்களை சிரிக்க வைப்பா. இது வரைக்கும் நீ கண்மணி சண்டை போட்டுக்கலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து பாருங்களேன். ஹல்லேலூயா. ஒரு தாழ்மையோடு கூட அவங்க அவங்க வீட்டை பற்றி எதுதான் பேசட்டும், நீங்க ஏசப்பா இப்படி பேசுறாங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா, நான் ஆனால் என் வீட்டை பற்றி பேச மாட்டேன், நான் உங்க பிள்ளைப்பா, நீங்க தான் அந்த கணவனோடு சேர்ந்து வைக்க அம்மா என்னை கொண்டு வந்தீங்க ஏசப்பா. வாழ்விலும் தாழ்விலும் துக்கத்திலும் சுகத்திலும் மரணம் நம்ம பிரிக்கிற வரைக்கும் பாருங்க ஆலயத்தில் சொல்லி திருமணம் பண்றோம். ஆனால் பாருங்க பாடு பிரச்சனை வந்த உடனே கணவன் விட்டு மனைவி போயிருந்தாங்க, மனைவி விட்டு கணவன் போயிருந்தாங்க பாருங்கள். தேவ பிள்ளைகளை தாங்கி சகித்து நீங்கள் பொறுத்து வரும் பொழுது உங்கள் குடும்பம் வாழ்ந்து இருக்கும். நறுமணம், ஹல்லேலூயா, வீசும் பாருங்க, மனம் வீசும் உங்கள் குடும்பம். இவங்களுக்காக இந்த ஆசீர்வாதம். அம்மா எவ்வளோ தூரம் கணவன் கோவப்படுவாங்க, எரிச்சலாக இருப்பாங்க, மதுபானம். இன்னைக்கு பாரு இந்த குடும்பம், இந்த மகாதான் ஜெபித்து ஜெபித்து இந்த குடும்பத்தை அழகாக கட்டிட்டாங்க. புத்தில வீட்டை கட்டுவாள், புத்தில புத்தில தன் வீட்டை எடுத்து. தெய்வ பிள்ளைகளே, தேவ ஆசை உங்க வீட்டில் இறங்க மாட்டியா? நீங்கள் சமாதானத்தில், ஒரு மனத்தில், ஒற்றுமையிலும் விட்டு கொடுக்குற கார் தாங்குற சகிக்கிற காரியத்திலும் கூட இருக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தை கத்தர் அலங்கரிப்பா, அலங்கரிப்பாரே. அம்மேன், ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை அலங்கரிப்பார், அழகாக்குவார், மேன்மைப்படுத்துவார். தேவ ஆசை உங்க மேலே இறங்கி வரும். ஏசப்பா, அந்த வார்த்தையின்படி ஏசப்பா ஒவ்வொரு வீட்லையும் கணவனும் மனைவிக்குள்ள சமாதானம் கொடுங்கப்பா, ஒரு மனம் கொடுங்க, ஒற்றுமை கொடுங்க. தேவ ஆசை வந்து இறங்கி வரட்டும் ஏசப்பா. குடும்பம் மந்திரவத்தினால அந்த குடும்பங்கள் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுருக்கலாம், அன்றைக்கி நிலமை மாறட்டும். விட்டு கொடுக்க முடியாதபடி என் வீடு உன் வீடுன்னு சொல்லி ஏசப்பா போட்டிகளோடு வாழாதபடி தாங்கிக் கொள்ள, சகித்து கொள்ள, பொறுத்து கொள்ள. ஹல்லேலூயா. அந்த கிருபையை ஊற்றுங்க ஏசப்பா, சமாதானத்தை ஊற்றுங்க. சமாதான பிரபு நீ வீட்டில் அசைவாடுங்க. அலங்கத்திலே சமாதானமும் அரண்மனை சுகமும் இருக்கட்டும் டாடி. இது நிமித்தம் பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்படட்டும் ஏசப்பா. நீ கணவன் மனைவி சரியில்லாத தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாழாய் கிடக்கிறது ஏசப்பா. ஒரு விசை மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்கி கணவன் மனைவி எல்லாம் வேறு பாடல் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. நீ ஒற்றுமை உண்டாகட்டும், ஒரு மனம் உண்டாகட்டும் ஏசப்பா. வேத வாசிப்பிலும் செபத்திலும் மோடு சஞ்சரிக்கிற காரியத்தினுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஹல்லேலூயா. எலியாவின் தேவன் இறங்குவீராக ஒவ்வொரு குடும்பத்தில். ஏவாளை ஏமாத்தின சர்ப்பம் குடும்பங்களை வஞ்சித்து போட்டு விடாதபடி குடும்பங்களை கர்த்தர் வேலி அடைப்பீராக. அந்தகார வல்லமைகள் மானமரத்தில் பொல்லாத சேனைகள் தொடாதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. கணவனுக்குள் மனைவிக்குள் பிள்ளைகளுக்கு அந்த கோபங்கள், எரிச்சல்கள், வைராக்கியங்கள், பெருமைகள், பொறாமை எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். வல்லமை இறங்கட்டும். ஊழிஞ்சிற பிள்ளைகளுக்குள்ள ஒற்றுமை சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. ஊழியத்தில் தகப்பன் வல்லமையா எடுத்து பயன்படுத்த அக்கினி சுவளையை மாற்றுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும். சபலவரி கதோரி கரவை. இப்படியாய் ஒவ்வொரு குடும்பத்தின் பரிசுத்த ஆவியானவர் நீ அசைவடும்படியா ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்கு ஒரு பண்ணப்பட்ட மந்திரங்கள் எரிஞ்சு சாம்பலாகட்டும். அக்கினியை ஊத்துங்கப்பா. கணவன் மனைவி பிரிஞ்சு போகணும்னு சொல்லி வைக்கப்பட்ட கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். தேவ ஞானம் அந்த குடும்பத்தில் இறங்கட்டும். தேவ கிருபை இறங்கட்டும். தேவ பலன் இறங்கட்டும் இயேசுவ. கடன் நிமித்தமாய் கணவன் மனைவி சண்டை போட்டிருக்கலாம், அந்த கடன் கட்டுகள் உடைவாதாக. கூடி செபித்து கடனை அடைக்க உதவி செய்யுங்க இயேசுவ. வழி திறக்கப்படட்டும். வியாதி நிமித்தமாய் தக்கப்பட சஞ்சலப்பட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா, அந்த வியாதி மாறட்டும். தீராத வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவே உங்களுக்கு நன்றி, நன்றி. வல்லம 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 தொடர்ந்து இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. முழங்காலில் நின்று வீட்டை கட்டிடு, ஜெபத்திலே தரித்திருந்து ஜெயத்தை பெற்றிடு. துதியும் வேத வாசிப்பும் உனது இறக்கைகள், பார் முழுவதும் பறந்து சென்றிடு. ஆமேன் அல்லேலூயா, ஆமேன் அல்லேலூயா, ஆமேன். அப்பா நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. ஒவ்வொரு குடும்ப கணவன் மனைவி தொடுங்க, தொடுங்க. மதுபானம் அருந்துற பிள்ளைகள் ஆமே, அது மீது கசப்பு வெறுப்பு உண்டாகட்டும், உண்டாகட்டும் ஏசப்பா. இனி இதை தொட்டு பார்க்கக்கூடாது ஏசப்பா, ஏறிட்டு கூட பார்க்கக்கூடாது ஏசப்பா. அந்த மதுபான ஆவி வீட்டோடு வெளியேறி போகட்டும், கோபம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாம. டென்ஷன், உபச்சார வேசித்தன ஆவிகள், பலவீனப்படுத்துகிற ஆவி எல்லாம் எரிஞ்சு இயேசுவின் நாமத்தினால் ஒன்று இல்லாமற் போகட்டும். உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்போம், உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றுமை இல்பொருளை போவார்கள் என்று சொன்ன வயது வார்த்தை. இந்த குடும்பத்தோடு போராடுகிற தீ ஆவிகள் எல்லாம் நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தில். குடும்பம் பிரிந்து போகக்கூடாது இயேசுவா. கோர்ட்டு கேசுமா இருக்க பிள்ளைகள்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ உதவி செய்வீராக. பிள்ளைகள் அனாதையை போய்விடாதபடி இந்த குடும்பங்களை தேவன் கட்டி எழுப்புவீராக. புத்திர ஸ்திரீகளை ஒவ்வொருவரை எழுப்பும். ஆண்கள் ஜெபிக்க வைங்க, பெண்களை ஜெபிக்க வைங்க அப்பா, பிள்ளைகளை ஜெபிக்க வைங்க இயேசுவா. ஜெபாவி ஊற்றி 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 ஜெபிக்க வைப்பீராக டேட்டி. அதிசயம் நடக்கட்டும். தேவ ஆசை இந்த குடும்பத்து மேலே இறங்கட்டும். தேவ சமாதானம் இறங்கட்டும். ஒருமன ஒற்றுமை வீட்டில் உண்டாகட்டும். அலங்கத்திலே சமாதானம், அரமணி சுகமும் இருக்கட்டும். இரவு நல்ல தூக்கத்தை கொடுங்க, நித்திரை கொடுங்க, சமாதானம் கொடுங்க. இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.